Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராலா five nine five D I turbo Sarpanch model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் பழனி ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் சேர் ஓடாத வண்டி தாங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டி தான். வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஆயிடுச்சுங்க, ஒரிஜினல் டயர் தான். ரியர் டயர் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இருக்குங்க, பட்டன் டயர். வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து சேல் பண்ணுறாங்க. இந்த மஹேந்திரா ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ டர்போ சர்பஞ்ச் மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராலா ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு டிஐ டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.